ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் கடன் அடைக்க இது போன்ற அற்புதமான நாள் கிடைக்கவே கிடைக்காது. இந்த நாளில் இந்த நேரத்தை நீங்கள் தவற விடாமல் இந்த எளிமையான பரிகாரத்தை செஞ்சுருங்க. நிச்சயமாக கடன்கிற கொடிய அரக்கம் பிடியிலிருந்து நம்ம தப்பிக்கலாம். ஒரு சிலர்கிட்ட வாங்கின கடனானது கர்மாவை போல நம்மளை தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோதான் முயற்சி செஞ்சாலும் அவங்களோட கடனை அடைக்கவே முடியாது. அப்படிப்பட்டவங்க இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தினீங்கன்னா கண்டிப்பாக நிச்சயமாக நீங்கள் வாங்கின கடனிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். அது எந்த நேரம், அந்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எந்த செயலை தொங்குவதாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பொருளை வாங்குறதா இருந்தாலும் சரி, அதற்கான கால நேரம் பார்த்து வாங்குவது தான் வழக்கம். அதே போல தான் இந்த கடனையும் அடைக்கிறதுக்கு ஒரு சில நேரத்தில் நம்ம முயற்சிகள் செய்தோம் அப்படின்னா அந்த முயற்சி நமக்கு பல மடங்கு பலனை கொடுக்கும். தீர்க்க முடியாத கடனை கூட விரைவிலேயே தீர்க்க உதவி புரியும். அந்த நேரம்தான் மைத்ர முகூர்த்தம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது நிறைய பேர் பயன்படுத்தி பலன் அடைஞ்சிட்டு இருக்காங்க. இந்த மைத்திரை முகூர்த்தம் கடனை அடைக்கிறதுக்கு ஒரு சிறந்த ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் நம்ம செய்யும் இந்த எளிமையான பரிகாரம் எப்பேற்பட்ட கடனையும் தீர்த்துவிடும் ஆற்றல் கொண்டது. இது என்ன பரிகாரம், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மைத்திரை முகூர்த்தம் ஞாயிற்றுக்கிழமையில எந்த நேரத்தில் வருதுங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை மூணு பத்தொம்போது மூணு மணி பத்தொம்போது நிமிடங்கள் தொடங்கி ஐந்து மணி ஆறு நிமிடங்கள் வரைக்கும் இந்த மைத்திரை முகூர்த்தம் நேரங்கிறது இருக்குது. மேஷ லக்னமும் அஸ்வினி நட்சத்திரமும் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தான் நம்ம கடனை அடைக்கணும். இதோட மையப்பகுதின்னு பார்த்தீங்கன்னா மூணு ஐம்பத்தி நாலு காலையில் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நேரத்தில் மூணு ஐம்பத்தி நான்கு மணியிலிருந்து மூணு மணி ஐம்பத்தி நாலு நிமிடத்திலிருந்து நான்கு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும் இதோட மையப்பகுதி இருக்குது. இந்த நேரத்தில் கடன் கடனை வந்து நீங்கள் அடைச்சிங்கன்னா நிச்சயமாக வெகு விரைவிலேயே உங்களுடைய கடன் தீரும். இது பார்த்தீங்கன்னா காலையில் இது இந்த நேரங்கிறது வருது. நீங்கள் காலையில் உங்களால் அடைக்க முடியும், நீங்கள் வந்து யாருக்கிட்ட கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்களுக்கு ஜிபே இந்த மாதிரி ஃபோன் மூலிமா பேடிஎம் அந்த மாதிரிலாம் அனுப்ப முடியும்னாக்கா ஒரு தொகையை கொடுத்து நீங்கள் அடைங்க. அப்படி இல்லைன்னா இப்போ சொல்ல போகிற பரிகாரத்தை நீங்கள் வீட்டிலேயே எளிமையான முறையில் செய்யுங்க.
இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முதல்ல இரண்டு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வருதுங்கிறதுனால ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அந்த ரெண்டு அகல் விளக்குலையும் சுத்தமான நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு பூஜை அறையில் தயாராக வைக்குங்க. இந்த மைத்திரை முகூர்த்தம் தொடங்கும் நேரத்தில் பூஜை அறையில் இரண்டு விளக்குகளையும் ஏற்றுங்க. ஒரு மொய் கவரை எடுத்துக்கோங்க. மொய் கவர் இல்லைன்னா ஒரு பேப்பரை மடித்து கவர் போல் செஞ்சுக்கோங்க. அந்த கவர் மேலே நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ, எவ்வளோ தொகை வாங்கியிருக்கீங்களோ அதை எழுதணும். அதை விரைவிலேயே அடைக்கணும் அப்படிங்கிறதையும் எழுதுங்க. அதே மாதிரி ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அதுலேயுமே இதே மாதிரி யார்கிட்ட வாங்கினீங்க, எவ்வளோ வாங்கினீங்க அதெல்லாம் வந்து எழுதிட்டு மொய் கவரில் பிரியாணி இலை, கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் அதோட சேர்த்து அதோட நீங்கள் கொடுக்க வேண்டிய நபருக்கு எவ்வளோ பணம் கொடுக்கணுமோ, உங்ககிட்ட எவ்வளோ தொகை இருக்கோ, அது ஐநூறாக இருக்கலாம், ஆயிரமாக இருக்கலாம், இல்லை ஒரு நூறுரூவா கூட இருந்தாலும் அதை வச்சிடுங்க. அதுக்குள்ளார வச்சு பூஜை அறையில் நீங்கள் வந்து வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கோங்க. இந்த கவரை எடுத்துகிட்டு அந்த நேரத்தில் பீரோவில் நீங்கள் வச்சிடணும். அதாவது இந்த மூணு மணி பத்தொம்போது நிமிடம் இதுலேருந்து ஐந்து மணி ஆறு நிமிடம் இந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த காலையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் பீரோவில் வச்சுருங்க. இந்த மைத்திரை முகூர்த்த நேரத்தில் இந்த பணத்தை வாங்கின நபர்கிட்ட நீங்கள் கொடுக்கணும். பக்கத்தில் இருக்காங்க அப்படின்னா ஒரு தொகை வந்து நீங்கள் கொடுக்குறீங்க, ஒரு பத்தாயிரம் வாங்கியிருக்கீங்க, அதில் வந்து நீங்கள் ஒரு தொகையை கொடுக்குறீங்க. ஒரு கொஞ்சம் பெரிய தொகையாக கொடுத்தாதான் அவங்க வாங்கிப்பாங்க. நூறுரூவாலாம் பத்தாயிரம் வாங்கிட்டு நூறுரூவாலாம் வந்து கொடுத்தா வாங்கிப்பாங்களா? அப்படி வாங்க மாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி அந்த சூழ்நிலையில் இருக்கிறவங்க நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். இல்லை எங்களால் கொடுக்க முடியும், ஓரளவுக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா பக்கத்தில் இருக்காங்கன்னா இந்த நேரத்தில் நீங்கள் அவங்கக்கிட்ட வாங்கினவங்கள்ட்ட நீங்கள் பணத்தை கொடுக்கலாம். அப்படி கொடுக்க முடியாத பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு இப்போ பிரார்த்தனையை வச்சு இந்த மாதிரி நீங்கள் செய்யலாம். இப்படி நீங்கள் செய்து வரும்போது கட்டாயமாக கட்டாயமாக வெகு விரைவிலேயே உங்களுடைய கடனை நீங்கள் மொத்தமுமாக அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். மைத்திர முகூர்த்த நேரம் அது உங்களுக்கு உதவி செய்யும். ஒவ்வொரு மைத்திரை முகூர்த்த நேரத்திலையும் இந்த கவர்லேயும் பிரியாணி இலையும் எழுதி அதோட பணத்தை வச்சு வாங்கினதுக்கு அப்புறம் அந்த பணத்தை கடன் வாங்கினவங்கள்ட்ட நீங்கள் கொடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக விரைவிலேயே உங்களுடைய கடன் அடைவதற்குண்டான அத்தனை வழிகளும் உங்களுக்கு கிடைக்கும். கடின உழைப்போட நீங்கள் இது போன்ற பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்யும் பொழுது உங்களுடைய வளர்ச்சிங்கிறது நல்ல ஒரு அமோகமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். கடன் பிரச்சனையிலிருந்து எப்படா வெளியில் வருவோம்னு நினச்சிட்டு இருக்க எல்லாருக்குமே ஒரு அற்புதமான நேரம் தான் இந்த மைத்திரை முகூர்த்த நேரம். இதை க இதை வந்து சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இந்த நேரத்தில் நீங்கள் கொடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா வெகு விரைவிலேயே உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும். அது மட்டும் இல்லை, மைத்திரை முகூர்த்த நேரத்தில் நாளைய தினம் பிரம்ம முகூர்த்தத்தில் வருது. உங்களால் காலையில் பக்கத்தில் உள்ள கோவிலுக்கு, பிள்ளையார் கோவில் இருந்ததுன்னா அங்கே போயிட்டு ஒரு தீபம் ஏற்றி விநாயகருக்கு ஒரு செத தேங்காய் உடச்சிட்டு வாங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை சிதறி ஓடும் அப்படின்னே சொல்லலாம். மனதார விநாயகரை வணங்கிக்கோங்க. கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவதற் வெளிவருவதற்கு உண்டான அனைத்து வழிகளையும் அவங்க காட்டி கொடுப்பாங்க. உங்கள் உழைப்போடு சேர்த்து இது போன்ற வழிபாடுகள் செய்து பாருங்கள், நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமையும் கூட இந்த பூஜை நீங்கள் செய்யும் பொழுது உங்களால் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் உங்களுக்கு டைம் இருந்தது, இதை நாங்கள் செய்கிறோன்னாலும் இதை செய்து வைங்க. ரொம்ப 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 அற்புதமான பலனை இது கொடுக்கும். க கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய வளர்ச்சி வந்து பிரம்மாண்டமாக இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப நம்ம வந்து கொஞ்சம் நம்ம இப்போ தான் முன்னேறிட்டு இருக்கோம்னாலும் நம்ம மேலே வந்து கண் திருஷ்டிங்கிறது படக்கூடாது. அப்படி பட்டுச்சுன்னா நமக்கு கஷ்டத்தை தவிர வேறு எந்த ஒரு நல்லதுமே நடக்காது. இதை அனுபவபூர்வமாக உணர்ந்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஞாயிற்றுக்கிழமை தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில் காலை நேரமோ அல்லது மாலை நேரமோ விளக்கேற்றி நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை வணங்கும் பொழுது ஒரு கிளாஸில் இல்லையோ ஒரு கப்லேயோ ஒரு கைப்பிடி அளவுக்கு கல் உப்பை நிரப்பி வைங்க. அதற்கு மேலே ஒரு எலுமிச்சை பழத்தை நாலாக அப்படி வகுந்து அடிப்பாகம் அப்படியே ஒட்டி இருக்கணும், மேலே மட்டும் நாலாக இப்போ நான் இமேஜில் காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கு உள்ளவும் கல் உப்பு வச்சு அதில் கொஞ்சமாக மேலே மஞ்சள் தூள், அதுக்கு மேலே கொஞ்சம் குங்குமம், உங்கள் குல தெய்வத்தை நினச்சிக்கிட்டு இதை வந்து நீங்கள் வாசல் படியில் வைக்கணும். நிலைவாசல் படியில் கொஞ்சம் கீழே, படினா படி மேலே இல்லை, படிக்கு நிலைவாசலுக்கு பக்கத்தில் தலைவாசல் கிட்ட நம்ம வந்து எப்பொழுதும் வீட்டிலேருந்து உள்ளே வருவோம் இல்லையா, அந்த மாதிரி அதை பார்த்துட்டு யார் நம்ம வீட்டுக்கு வந்தாலும் அதை பார்த்துட்டு நம்ம வரணும் வரணும் நம்ம வீட்டுக்குள்ளே. அந்த மாதிரி நீங்கள் வைங்க. இதை வந்து நீங்கள் வாசலில் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. இல்லைங்க எங்களுக்கு வாசலில் விருப்பம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் ஹாலில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் வீட்டுக்கு வரவங்க இதை வந்து பார்க்கணும். அந்த மாதிரி இது வந்து நிறையா நம்ம வந்து திருஷ்டி வந்து திருஷ்டி எடுப்போம் ஞாயிற்றுக்கிழமையில. திருஷ்டிக்காக எலுமிச்சைப்பழம், கல்லுப்பு, இப்படி மிளகு, கிராம்புன்னு நிறைய செஞ்சுருக்கோம். ஆனால் இந்த மாதிரி வைங்க, வச்சு வச்சு பாருங்கள். நல்ல ஒரு எதிர்மறை சக்திகள் இதை வைக்கிறதுனால நம் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகள் எல்லாமே போகும். கெட்ட எண்ணத்தோட யார் வந்தாலுமே சரிங்க, அதை அந்த ஒரு இதெல்லாம் இது ஈர்த்துக்கும். நம்ம வீட்டில் எப்பொழுதும் லெமன் வந்து கட் பண்ணி வைப்போம். ஆனால் இந்த முறையில் நீங்கள் செய்து பாருங்கள், இது நல்லாவே வந்து நமக்கு பெனிஃபிட்டாக இருக்குது. இதை வந்து நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். இது நாங்கள் ட்ரை பண்ணதுனால உங்கள் கூட இதை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால நீங்கள் ஒவ்வொரு வாரமும் இதை செய்து பாருங்கள். வாரத்தில் ஒரு நாள் மாற்றினா மட்டும் போதும். ஆனால் வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமையில் இதை நீங்கள் வச்சு பாருங்கள். உங்கள் குலதெய்வத்தை மனசார வேண்டி வைங்க. எந்த கெட்ட சக்தியும் நம்ம வீட்டில் இருக்குது, எதிர்மறை ஆற்றலும் இருக்காது, அதே மாதிரி கண் திருஷ்டியும் இருக்காது, பொல்லா கண் எதுவுமே நம்ம வீட்டுக்கு வராது. நம்மளை நம்ம பாதுகாத்துக்கணுன்னா இது போல் விஷயங்களை நம்ம செய்யணும்.
நம்ம வீட்டில் எந்த ஒரு கண் திருஷ்டியும் வரக்கூடாது, எந்த கெட்ட சக்தியும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது, யாரோட பொல்லா பார்வையும் நம்ம வீட்டுக்கு வரக்கூடாது. நம்மளை நம்ம முதல்ல பாதுகாத்துக்கணும். இதெல்லாம் நம்ம சரியாக செஞ்சுட்டு வந்தாலே நம்மளுடைய வளர்ச்சி வந்து எந்த பாதிப்பும் வராது, வீண் விரயங்கள் நம்ம வீட்டில் வராது, தேவையில்லாமல் நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு வராது. இதை வந்து நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயம் இதோட முன்னேற்றத்தை உங்கள் கண்கூட பார்க்கலாம். உழைப்போடு சேர்த்து இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் நம் வீட்டில் வருவதை நம்ம உணரலாம். நன்றி.